வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாத யாத்திரை இப்போ அடிவாரம் ஃபுல்லாக இப்போ நான் காமிக்க போகிறாங்க லைவ் வீடியோவில்.
அடியவர்கள் மனம் மகிழ தனதொடு நின் அடியவர்கள் மனம் மகிழ பர புத்திர சந்தானமும் கொடுத்து தர்ம சிந்தனையோடு
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி அடிவாரத்தில் தாங்க நாங்கள் இப்போ இருக்கோம். வெற்றிவேல் முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி அடிவாரம் இப்போ ஃபுல்லாக உங்களை காமிக்க போகிறோம். நம்ம சேனலை வரும்போது லைக் பண்ணிட்டு வாங்கப்பா. வெற்றிவேலுக்கு அரோகரா. நான் மொபைல் கையில் தாங்க பிடிச்சிட்டு போகிறேன், அதான் ஷேக் ஆகும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் இப்போ பழனி இப்போ அடிவாரத்தில் தாங்க இருக்கோம். இப்போ அடிவாரம் ஃபுல்லாக உங்களை காமிக்க போகிறோம்.
நக்கீரனுக்கு அருள் முதல்வனே,
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நக்கீரனுக்கு அருள் முதல்வனே,
பழனி பாத யாத்திரை இன்று கடைசி நாள். இப்போ அடிவாரத்தில் தாங்க இருக்கோம். நாம் தங்கியிருக்கிறது திரு ஆவினங்குடியில் தாங்க இருக்குது. ராஜயோக வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்ன போய் பார்ப்போம்.
ஆயிரம் சிவலிங்கம் வச்சிருக்கு, போய் பார்த்துட்டு போங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ராஜயோக படவிளக்கம் பிரம்மகுமாரி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்புறம் வருவாங்க உங்களுக்கு. முதல் அடிவாரம் ரவுண்ட் அடிப்பாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம் நண்பர்களே, பழனி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ பழனி அடிவாரத்தில் தாங்க இருக்கோம். இப்போ உங்களுக்கு லைவாக காமிக்கிறோம்.
தண்டாயுதம் தெய்வமே கனமான சீரினை பயனராய் கதிர்முகம் கண்ட மணிபோல் விடுத்து கம்பனையில் உற்றவர துன்பமணுகாதபடி காத்த கடமை ஐயா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாத யாத்திரை இன்று கடைசி நாள். இங்கே இப்போ நாங்கள் பழனி அடிவாரத்தில் தாங்க இருக்கோம். இப்போ தாங்க வந்து நாங்கள் பழனிக்கே வந்தோம். அஞ்சு மணிக்கு தான் வந்தோம். கடந்த வாரம் வியாழக்கிழமை ஆரம்பிச்சது பழனி பாத யாத்திரை. பரமக்குடியிலிருந்து முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் மேலே இருக்கும். இன்று கடைசி நாள். ஹாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம ஃபுல்லாக அடிவாரம் தாங்க இப்போ காமி இருக்கோம். அடிவாரத்தில் தான் இப்போ காமிக்கிறோம். இப்போ நாங்கள் போகிற வழி எங்கன்னா ரோப் கார் வழியாக இருங்க. ரோப் ஏறுற வழி தான் இப்போ போயிட்டு இருக்கோம். இந்த வழியே தான் ரோப் ஏற போகிறோம். அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாத யாத்திரை இன்றுடன் நிறைவடைகிறது. இப்போ நாங்கள் ரோப் ஏறுற வழி தாங்க. இந்த ரோப் ஏறுற வழி, rope car. T N L speed king hi. வணக்கம் வணக்கம். முருகனர் பெருக. கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பழனி பாத யாத்திரை நேரலை இன்று அடிவாரத்தில் இருந்தாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா. பக்தர்கள் வெயிட்டிங் ரூமுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது ஒரு ஒரு நபருக்கு ஐம்பது ரூபாங்க இது ஏறுறதுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சர்வீஸ் இது மொபைல் நாங்கள் வைக்கலாங்க. கைபேசி வைப்பு நிலையம்.
ரோப் கார் ஏறுற வழி தாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா. பழனி பாத யாத்திரை இன்று ஆறாம் நாள் கடைசி படம். எங்கே அடிவாரத்தில் தாங்க இருக்கேன். அரோகரா. எத்தனை மணிக்கு வந்தீங்க அரோகரா? தம்பி எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்க? ஏழு. ஏடி சொல்லாரி கணியாவே பத்து மணி எப்படியா? இன்னும் அத்தரா வரியே நல்லா என்ன மூஞ்சி கூட வரைய. இப்போ தான் வர்றேன் நான் பழனிக்கு. தூங்கிட்டேன்டா, ஏழு மணிக்கு தான்டா இருந்துச்சு இன்னைக்கு. எப்போ? வணக்கம் நண்பர்கள், முருக பக்தர்கள் நம்ம கூட வந்தாங்க. நான் குழந்தை வேலப்பர் கோயிலில் என்னை தூங்கிட்டாங்க நேற்று. எப்போவுமே நாங்கள் மூணு மணிக்கு தான் எழுந்திரிச்சு நடப்போம். நீ நான் தூங்கிட்டேன், ஏழு மணிக்கு தான் நடக்கவே ஆரம்பித்தோம். நான் எங்கே தங்கினாலும் கட்டாயம் மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவோம். ஆனால் இன்றைக்கி சரியான தூக்குங்க குழந்தை வேலப்பர் கோயிலில். அங்கேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் பழனிக்கு.
சங்க சங்க தமிழ் தந்தாய் போற்றி குமரகுருவர் கருணை போற்றி
பசங்கள்லாம் காலைல பத்து மணிக்கு வந்துட்டாங்க. நான் ஒரு அஞ்சு பேர் மட்டும் தான் இப்போ தான் வர்றேன் பழனிக்கு.
போற்றி தெய்வ
டைம் ஆயிடுச்சுங்க. எல்லாம் காலையிலே நான் லைவ் வீடியோ வந்திருப்பேன்.
போற்றி
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஊழியோர்கள் உள்ளாய் போற்றி உய்யார் இருந்த அடையா போற்றி உய்யார் இதுவே போற்றி தேவலர் வணங்கலா நின்றாத போற்றி மூவர்கள் போற்றி தேவர்கள் துணைவு சீர்வுலாய் போற்றி தேவரும் முன்னிலும் சேர்த்தோய் போற்றி போர்முழு புரண பொருள போற்றி எதிரும் நீர் போற்றி தாரகர் கொண்டி தார்காய் போற்றி பாரகம் மடங்களும் பரவோய் போற்றி தமிழ் படி இன்று தயப்பாய் போற்றி அன்று போற்றி அழகா போற்றி கண்ணீர் மனிதர் போற்றி பல்வகை வளர் பத்து போற்றி எவ்வாறு எவ்வாறு போற்றி எவ்வாறு போற்றி என்று போற்றி போற்றியே திருச்சிற்றம்பலம்.
இதாங்க பழனி அடிவாரம். ஐயப்பன் சுவாமி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது பேட்டரிக்காருங்க, பிக்கப் பண்ணுற டிரைவ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாத யாத்திரை இது நாங்கள் அடிவாரத்தில் தாங்க இருக்கோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எப் இப்போ தான் வர்றோம் நாங்கள். ஆ அங்கேயே அவங்க கடைசி திரும்பி மணி உங்கெல்லாம் லைவாக தமிழ் ஏத்தே. அரோகரா அரோகரா.
அரோகரா வாங்க சாமி.
வாங்க சாமி. அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதாங்க ரோப்பு. பத்து மணிக்கு அப்படியா? ஆ பன்னெண்டு மணி இப்போ தான் வர்றோம்.
பன்னெண்டு மணி இதுக்கே
அடிவாரத்தில் ரவுண்ட் அடிக்கிறேன். இன்னைக்கு ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சாங்க. குழந்தை விட போகிற கோயிலில் சரியான தூக்கங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இவங்கெல்லாம் நம்ம நம்ம கூட வந்தாங்க. இவங்கெல்லாம் காலையிலேயே வந்தாங்க, பத்து மணி பதினொரு மணிக்கெல்லாம். அதான் பழனி அடிவாரத்தில் தான் இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி அடிவாரம் இதுதான் சர்வீஸ் சர்வீஸ் ஸ்டேஷன். அரோகரா. ஜி போமா? அவதான் நீங்கள் தான் பின்னாடி வர்றீங்க, வாங்க போவோம். ஏ லைவ்ல தான் போயிட்டு இருக்கு. அரோகரா.
லைவ்
ராஜாடாரா அந்த அத்தை ஒரு நாள் சிலையத்து மணி ஆறரை மணி ஆறரை மணி செஞ்சு சரி அத்தை அடிவாரம் தான் எல்லாம்
அவ்வளோ தூங்காச்சு தப்பு தான் கிடையாது.
ரோப் காரு இன்னைக்கு ரோப் காரில் போவோங்க. ரோப் காரில் வரீங்களா நம்ம கூட ஏழரை மணிக்கு?
வேணாம்ங்க, நாங்க நடந்து வந்தோம்.
விராத் ஹரி this train station.
இது எங்களால ஏற ஆ
இது பழனி அடிவாரங்க. விராத் ஹரிஸ். இது பழனி அடிவாரத்தில் தாங்க இருக்கோம். இது ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது.
நான்
ஜே டூ ஹெச் ரயில் ஸ்டேஷன் தான். இல்லைங்க, இது ட்ரெயின் ஸ்டேஷன் கிடையாது, ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது. இது வந்து இது பழனி அடிவாரத்தில் தான் இருக்கும். அது பேட்டரி காருங்க. இலவச அன்னதானம் வழங்கும் நாள். நம்ம கூட வந்த பக்தர் அனைவரும் அரோகரா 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 அரோகரா.
ஐயா கொஞ்சம் ஓரமா உட்காந்து சாப்பிடு. ஐயா ரோட்ல உட்காராதீங்க, இப்படி வந்துருங்க. வெளியில உட்காராதீங்க. ஆனா வந்து வாங்குறவங்க வரிசையா நிப்பாங்க. திடீர்னு ஒரு கும்பல் வந்ததுன்னா கஷ்டமாயிடும்.
அரோகரா.
ஐயா வாய் கொப்பளம் இருக்காதீங்க, கை கழுவாதீங்க. இது குடிக்கிற தண்ணி. க- எல்லாத்துக்குமே அங்க இருக்கு வேஸ்ட் வாட்டர். இது ட்ரிங்கிங் வாட்டர்.
ஏ உஞ்ச முகல் செய்யா வழி நீனா.
அன்னதானம், அது அன்னதானம்.
அரோகரா. தோசையா முருகா வந்துட்ட முறை நாங்களும் ஒரு கை பிடிப்போம். அரோகரா.